ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மீன் வாங்கிட்டோம். என்ன மீனுன்னு பார்த்தீங்கன்னா மூணு குட்டி சூறா தான். இது வந்து நான் வந்து பையனோட ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தேன். அதனால் மீனை வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போனேன். இப்போ தான் அந்த இடத்த மீன் வந்து சூப்பராக இருக்குது. இப்போல்லாம் மீன் வரத்து ரொம்ப கம்மி, அதனால் மீனே கம்மியாக தான் கிடைக்குது. ஆனால் இன்னைக்கு நமக்கு மூணு குட்டி சூறா நூறுரூபா கிடச்சிருக்கு. மீன் சூப்பராக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதை அப்படியே ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டாக போட்டு பொரிக்க போகிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பொரிக்கும் போது எப்போவுமே சூறை குட்டிக்கு நம்ம நார்மலாக என்ன மசால் நீங்கள் போட்டாலும் சரி பரவாயில்ல, அந்த மசாலோட சேர்த்து கொஞ்சமாக சோம்பு பெருஞ்சீரகம் இருக்குல்ல, அதை போட்டிங்கன்னா மீன் வந்து சூறை துண்டு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் நல்லா இருக்கும். என்ன மசால் போடுறோமோ அதிலோட லைட்டாக சோம்பை போட்டு மிக்ஸ் பண்ணி பொரிங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.